கனியூரில் திமுகவை ஆதரித்து குடுகுடுப்பைக்காரன் வேஷம் விட்டு சேலம் கோவிந்தன் வீடு வீடாக பிரச்சாரம் செய்தார். திமுகவை சேர்ந்த சேலம் கோவிந்தன் என்பவர் வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக குடுகுடுப்பைக்காரன் வேஷமிட்டு தமிழகம் முழுவதும் குடுகுடுப்பைக்காரன் வேடத்தில் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். முதலில் ஈரோடு மாவட்டத்தில் ஒவ்வொரு ஊராக சென்று குடுகுடுப்பை பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு தற்போது திருப்பூர் மாவட்டம் madathukulam பகுதியில் அவர் பிரச்சாரம் செய்து வருகிறார். காலையில் கனியூரில் பிரச்சாரம் செய்யும் போது தனது பிரச்சாரத்தில் இந்த தொகுதியில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் கை காட்டுபவர்தான் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார். மோடி இன்னொரு முறை பிரதமராக வந்தால் நாடு தாங்காது. அனைவருக்கும் உரிமை தொகை கொடுத்தவர் முதல்வர் ஸ்டாலின் என்று குடுகுடுப்பை அடித்தபடி இவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். கோவிந்தனின் இந்த நூதன முறை பிரச்சாரம் மக்களை ரசிக்க வைப்பது மட்டுமின்றி மக்கள் மத்தியில் வரவேற்பும் பெற்றுள்ளது. குடுகுடுப்பை சத்தம் கேட்டவுடன் தன்னையும் அறியாமல் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வருகிறார்கள். இதேபோல் கடைவீதிகள், பேருந்து நிறுத்தம், அதிகம் மக்கள் கூடும் இடங்களில் தனி நபராக நின்று எந்த விமர்சனத்தையும் காதில் வாங்காமல் கேலி கிண்டல்களை கண்டு கொள்ளாமல் தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார் கோவிந்தன்.